போயிட்டு வரேன்ப்பா. இப்படி ஒன்றரை லட்ச ரூபா சம்பளத்தில் இருந்த வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு ஊழியத்து போன்னு நிற்கிய, பிச்சை தாண்டா எடுப்பேன். ஹம். ஹம். அப்படி ஊழியத்தில் என்னடா கிடைக்கும்? ஏதாவது கிடைக்கும். அவர் ஏதாவது செய்வாருன்னு ஊழியத்து போலப்பா. அவர் எனக்காக எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. நான் அவருக்கு ஏதாவது செய்யணும். அதான்ப்பா ஊழியத்து போகிறேன்.
உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான்.